London Thames boat ride. எல்லாம் போட்டில் வந்து இந்த பேசஞ்சர்ஸ்லாம் சுற்றுலா பயணிகள்லாம் சுற்றி பார்க்குறாங்க பாருங்கள். ஏதோ இங்கே தூரத்தில் பிக் பென் நம்ம போய் பக்கத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்லிமெண்ட் ஹவுஸ், பிரிட்டிஷ் கொடி பறக்குது. இது தேம்ஸ் நதி. எப்படி இந்த டக்கெல்லாம் நீச்சல் அடிக்குது பாருங்க தேம்ஸ் நதியில். அப்படியே டூரிஸ்ட்டுங்க இந்த கப்பலில் வந்து சுற்றி பார்க்குறாங்க. டவர் பிரிட்ஜிலேருந்து பிக் பென் வரைக்கும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா லண்டன் ஐ. இப்போ நம்ம லண்டன் ஐயோட அடியில் இருக்கோம். Oh my God, brilliant view of London Eye. ஒரு பக்கம் லண்டன் ஐ, ஓகே, இன்னொரு பக்கம் தேம்ஸ் ரிவர், இன்னொரு பக்கம் பிக் பென். மணி ஒரு மணி அடிக்கிறது பாருங்க. இன்னொரு பக்கம் parliament house. Beautiful stunning view.